நற்செய்தி வாசகம் நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர் கெட்டவற்றை வெளியே எரிவர் மத்தியில் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறைத்திருவசனங்கள் நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பத்து மூன்று முடிய அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது விண்ணரசு கடலில் வீசப்பட்டு எல்லா வகையான மீன்களையும் வாரி கொண்டு வரும் வலைக்கு ஒப்பாகும் வலை நிறைந்ததும் அதை இழுத்து கொண்டு போய் கரையில் உட்கார்ந்து நல்லவற்றை கூடைகளில் சேர்த்து வைப்பர் கெட்டவற்றை வெளியே எறிவர் இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும் வானதூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர் பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர் அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும் இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டீர்களா என்று இயேசு கேட்க அவர்கள் ஆம் என்றார்கள் பின்பு அவர் ஆகையால் விண்ணரசு பற்றி கற்றுக்கொண்ட எல்லா மறைநூல் அறிஞரும் தம் கருவூலத்திலிருந்து புதியவற்றையும் பழையவற்றையும் வெணிக்கொணரும் வீட்டு உரிமையாளரைப் போல இருக்கின்றனர் என்று அவர்களிடம் கூறினார் இவ்வமைகளை இயேசு சொல்லி முடித்த பின்பு அவ்விடத்தை விட்டு சென்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்